வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் இரா ராஜா. வில்லியனூர் பத்திரப்பதிவு அலுவலகம் புதுச்சேரியில் இருக்கின்ற பல பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மிகவும் சுகாதார சீர்கேடான இடம் எதுன்னு கேட்டால் வில்லியனூர் பத்திரப்பதிவு அலுவலகம் தான். இந்த காணொலியோடு அதை நான் இணைக்கிறேன் பாருங்கள். விரைவாக மக்களின் ஆரோக்கியத்தை மனதில் கொண்டு அதை சரி செய்யணும், இல்லை புது கட்டிடத்தை வந்து உருவாக்கி கொடுக்கணும். புதுச்சேரி அரசும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் உடனே விரைந்து இப்பணியை செய்து முடிக்க வேண்டும். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam சார்பாக இதை பணிவான வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வில்லியனூர் பத்திரப்பதிவு அலுவலகம் மக்கள் நிறைய கூடுற இடம். புதுச்சேரி அரசுக்கு வருமானம் அதிக அளவு ஈட்டித்தர துறை. இந்த துறையில் மக்கள் கூடுகின்ற இந்த இடத்தின் ஒரு போதுமான வசதி இல்லை. அதை பாருங்க, பக்கத்திலேயே கழிப்பறை, கழிப்பறையில் இருக்கிற குப்பைகள், ஒரு சுகாதாரமற்ற நிலை. மக்கள் வருகின்ற பாதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வழியாக தான் அரசு பணி செய்கின்ற அந்த பத்திரப்பதிவு துறை அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களும் வராங்க. அவங்களுக்கும் நோய் தொற்று ஏற்படலாம். இதை பாருங்கள், வர பாதையிலே எச்சு துப்பி சிறுநீர் கழித்து வச்சுருக்காங்க. அந்த வழியாக தான் வரணும். வழி ஃபுல்லாக பாருங்கள். புதுச்சேரி அரசும் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் விரைவில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு தெரியும். மக்களுடைய நலன் கருதி ஒரு நல்ல பத்திரப்பதிவு அலுவலகத்தை உடனே விரைந்து கட்டித்தர வேண்டும்.
ஒரு ஆக்கப்பூர்வமான சமூக பணியாளர்களின் செயல்பாடு இதைத்தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுன்னு வரோம். எல்லாருக்கும் வேலை இருக்குது, எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, எல்லாரும் உழைச்சி தான் வாழணும். உழைச்சி வாழாத ஜடங்களுக்கு வந்து இது பொருந்தாது. அன்றாடம் கடுமையாக உழைச்சி வாழுறவங்களுக்கு இது பொருந்தும். சமூக பணியாளர்கள், சமூக போராளிகள், இவங்களுடைய பணி என்னன்னா நாட்டுப்பற்று, நம்ம வாழுகின்ற இடத்த பாதுகாக்கணும், சட்டத்துக்கு உட்பட்டு பல செயல்பாடுகளை செய்யணும், செய்யாத அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லணும், அதை செயல்படுத்தலைன்னா பல போராட்டங்கள் வாயிலாக அதை ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். ஆனால் இதனால் சமூக பணியாளர்களுக்கோ சமூக போராளிகளுக்கோ ஒரு சதவீதம் கூட எந்த பயனும் கிடையாது, உள்நோக்கம் கிடையாது. எந்த அரசாக இருந்தாலும் சுட்டி காட்டுவது இந்த சமூக பணியாளர்களின் ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடு. அதை தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுன்னு வரோம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam சார்பாக செய்கின்ற அதிகாரிகளுக்கு மிகுந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை உரிதாக்குகின்றோம். செய்யாத வெற்றுடல் கொன்று வெறு வாயை மென்று ஓசு சோறில் உடம்பை வளர்க்கும் அதிகாரிகளுக்கு இந்த காணொளி பொருந்தாது. அவர்கள் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய கேடானவர்கள். அவர்களை இந்த அரசாங்கம் களை எடுத்து ஒரு ஆக்கப்பூர்வமான அதிகாரிகளை பல துறையில் வந்து கொண்டு வரணும். ஏன்னா ஒரு தவறு வந்து தன் கண்முன்னே நடக்கும்போது பல மக்கள் கூடுகின்ற இடத்துல வந்து யாராவது ஒருத்தவங்களாவது அங்கே சுட்டி காட்டணும், இல்லை அந்த துறையில் இருக்கிற அதிகாரியாவது சுட்டி காட்டணும். எதையும் செயல்படாமல் நம்ம வந்தோம் போனோன்னு இருக்கவங்க வந்து அங்கே வர்றதும் ஒன்று, வராததும் ஒன்று. என்னுடைய வழியை நான் சொல்கிறேன். நான் பார்த்த அந்த நிமிடங்கள் பல பேர் வந்து மூக்கை பிடிச்சின்னு போகிறாங்க. இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கின்னு உடனே அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தின் சுகாதார கேடுகளை சரி செய்யணும்னு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.